Praise Lord. இன்றைய தியானத்திற்கு நீதிமொழிகள் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம், விவேகி குளிர்ந்த மனமுள்ளவன். இவ்வசனத்தை குறித்து தியானிக்கும் போது குளிர்ந்த மனமுள்ளவன், இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா, முதலாவது ஒரு குளிர்ந்த மனமுடையவன் எப்படி இருப்பானா, தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதற்கு தன் மனதை மாற்றிக்கொள்ளுகிற இயல்புடையவனாக இருப்பான். அதாவது சில பிலீஃப்ஸ், நம்ம வளர்க்கப்படுகிற முறை, சில விஷயங்கள் நம்ம நம்பி வளர்ந்துருப்போம். ஆனால் தேவனுடைய வார்த்தை அதற்கு புறம்பாக இருக்கும் போது நம்மளால் சில பேரால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் ஒரு குணு குளிர்ந்த மனமுடையவனாக இருந்தால் முதலாவதாக அவனால் தேவனுடைய வார்த்தைக்கு ஏற்றாற்போல் தன்னுடைய இருதயத்தை, நம்பிக்கையை மாற்றிக்கொள்ள முடியும். இரண்டாவதாக, it will be of a right sensitive heart. It will be a right sensitive heart. அதாவது என்னென்னா, சரியான விதத்தில் மனிதர்கள் என்ன பேசினாலும் சரியான அளவிற்கேற்ற அந்த வார்த்தைகளுடைய தாக்கத்தை அவங்களால எடுத்துக்கொள்ள முடியும். சில பேர் ஓவர் சென்சிட்டிவாக இருந்தால் அதுக்கு ரியாக்ட் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு குளிர்ந்த மனமுடையவன் எப்படி இருப்பான்னா, எதை எடுத்துக்கணுமோ அதை எடுத்துக்கிட்டு தேவையில்லாத காரியங்களை அவனால் அகற்ற ஒரு இயல்புடையவனாக இருப்பான். அதனால தான் வந்து இரண்டாவதாக என்னென்னா, தேவன் வந்து இந்த மாதிரி குளிர்ந்த மனமுடையவனை விவேகி என்று சொல்கிறார். எந்த அளவுக்கு மனிதனுடைய வார்த்தைக்கு ஒரு வெயிட்டேஜ் கொடுக்கணுன்றது அவனுக்கு தெரியும். இன்னொன்று வந்து என்னென்னா, இது ஒரு எச்சரிக்கையாக நம்ம எடுத்துக்கணும். குளிர்ந்த மனமுடையவனாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு அசட்டத்தனத்துக்குள்ளே போகக்கூடாது. அதாவது என்னென்னா, எல்லாத்தையுமே ரொம்ப லைட் ஹார்ட்டடாக எடுத்துக்கூடாது. எதற்கு ஒரு இஷ்யூ இருக்கா, இல்லை ஒரு ப்ராப்ளம் இருக்கா, எந்த அளவுக்கு அதுக்கு வெயிட்டேஜ் கொடுக்கணும், கனத்தை கொடுக்கணும், எதற்கு கொடுக்கணும் எதற்கு கொடுக்கக்கூடாது, அதையும் வந்து அறிந்தவனாக இருக்க வேண்டும். ஆகையால் இன்றைய தினத்தில் ஒரு விவேகியாக நம்ம இருக்கணும்னா நம்ம முதல்ல ஒரு குளிர்ந்த மனம் இருக்கணும். Right amount of sensitivity and right amount of giving weightage to problems. எந்த அளவுக்கு பிரச்சனைகள் இல்லைன்னா மற்றவங்களுடைய காரியங்களுக்கு நம்ம வந்து வெயிட்டேஜ் கொடுக்கணுன்றதை நமக்கு தெரியணும். ஆகையால் இன்றைய தினத்தில் ஆண்டவர் நமக்கு அந்த இருதயத்தை தர வேண்டும் என்று நம்ம ஜெபிப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, ஆண்டவரே, உமது வார்த்தைக்கு ஏற்றாற்போல் எங்கள் இருதயத்தை ஆண்டவரே நாங்கள் திருப்பிக் கொள்ள தேவரீர் ஒரு குளிர்ந்த மனதை எங்களுக்கு தர வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. எந்த அளவுக்கு மனித வார்த்தைகளுக்கு கனத்தை கொடுக்க வேண்டும், பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வு கொடுக்க வேண்டும், அனைத்திற்கும் எங்களுக்கு ஞானத்தை தாங்க. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபித்து ஜெயங்களை எடுக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.